சீர்காழியில் உள்ள தனியார் பள்ளி விழாவில் கலந்து கொண்ட பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி பெண் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் உள்ள தனியார் பள்ளியில் பள்ளி தாளாளர் ராஜ்கமல் தலைமையில் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி பங்கேற்று மாணவ மாணவிகளிடம் பேசினார். தமிழிசையை வளர்த்த மண் சீர்காழி என்றும் பெருமை சேர்த்த தமிழிசை மூவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் எனவும் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியதைத் தொடர்ந்து சீர்காழியில் மூவர் மண்டபம் அமைய பெற்றது என்றும் தெரிவித்தார். தற்போது பெண் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்றும் பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் துணிவு, தைரியம், தன்னம்பிக்கையை கற்றுத்தர வேண்டும் என்றும் சௌமியா அன்புமணி பேசினார். சிலம்ப பயிற்சி போன்ற தற்காப்பு கலைகளை எல்லா பள்ளிகளிலும் கட்டாயம் பெண் குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்றும் ஆண் குழந்தைகளுக்கு நல்ல எண்ணங்களையும் தனிநபர் ஒழுக்கத்தினையும் கற்றுத்தர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய சௌமியா அன்புமணி தனது பிள்ளைகள் IAS, IPS, doctor ஆக வேண்டும் என எண்ணுவதை விட சமூகத்தில் நல்ல மனிதர்களாக ஆக வேண்டும் என பெற்றோர்கள் நினைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பு கொஞ்சம் அச்சுறுத்தலுக்கு இருக்கிறது. பெண் கல்விக்கும் அது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக அமையக்கூடிய ஒரு பேர் அபாயம் இருக்கிறது. முன்னாடி என்ன நினைப்போம், குழந்தைங்க வெளியில போனா அவர்களுக்கு தொல்லை இருக்கிறது, அதனால பயத்துல 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வாங்க, அப்பெல்லாம் இருட்டாயிடுச்சுன்னா குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை டியூஷன் கூட அனுப்ப மாட்டோம், வீட்டுக்குள்ளேயே வச்சுப்போம். அந்த அளவுக்கு பயமா இருக்கும். இப்பயும் அதை விட அதிகமாக இப்ப பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கே சில இடத்துல கல்வி நிறுவனங்கள்ல கூட பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சில சூழல்கள் நிலவுகின்றது. அதே போல அதை விட மோசம் என்னன்னா, இது நிறைய பேருக்கு தெரியாது, வீடுகள்ல கூட பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுகின்றது. அதையெல்லாம் நம்ம சமாளிக்கணும்னா நம் குழந்தைகளுக்கு தைரியத்தையும், பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக தாய்மார்களான நாம் கற்றுக் கொடுக்க வேண்டியது துணிவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தான்.